ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடே வாழ்த்துகிறேன். இந்த திங்கட்கிழமை காலையிலே சுகமாக இருப்பீர்களாக. அதற்குள்ளே ஒரு வாரம் இந்த வருஷத்தில் ஓடிவிட்டது. தாம் நாளுக்கு வந்துவிட்டோம். இந்த நாளிலே நீங்கள் சுகமாக இருப்பீர்களாக. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை வழிநடத்துவாராக, உங்களை பாதுகாத்து பராமரித்து நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு சித்தமானால் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை நமக்கு இங்கே வேதாகம வகுப்பு இருக்கிறது. பல மாதங்களுக்கு பிற்பாடு திரும்ப பைபிள் ஸ்டடி ஆரம்பிக்கிறோம். நீங்கள் எல்லாரும் வந்து கலந்து கொள்ள திரும்ப உங்களை அன்போடு அழைக்கிறேன். சங்கீத புஸ்தகம் 10ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கும் பொழுது அந்த சங்கீதத்தை எழுதுகிறவன் என்ன சொல்கிறார் என்று கேட்டால், கர்த்தாவே ஏன் தூரத்தில் நிற்கிறீர்? துன்பம் நேரிடுகிற சமயங்களில் நீர் ஏன் மறைந்திருக்கிறீர்? இந்த சங்கீதக்காரன் எழுதும் பொழுது என்ன சொல்கிறான்னு கேட்டால், நம்ம கூப்பிடுறேன், எனக்கு துன்பம் நிறைந்திருக்கிறது, ஆனால் அந்த துன்பம் நிறைந்திருக்கிற சமயத்தில் நீர் மறைந்திருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது, அதுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி தன்னுடைய உள்ளத்தின் ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறார். ஆனால் கீழே வரும்பொழுது தன்னுடைய ஆண்டவர் பேரில் உள்ளதான அன்பையும் ஆண்டவர் பேரில் உள்ளதான நெருக்கத்தையும் சொல்லி, அதே சந்தர்ப்பத்தில் துன்மார்க்கன் என்னவெல்லாம் செய்கிறான், ஆனால் அவன் எப்படி ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறானே என்றெல்லாம் தன்னுடைய ஆதங்கத்தையும் வெளிப்படுத்தி, அந்த துன்மார்க்கன் சொல்கிறான், நான் அசைக்கப்படுவதில்லை, தலைமுறை தலைமுறை தோறும் தீங்கென்னை அணுகுவதில்லை என்று அவன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்கிறானே. இப்படிப்பட்ட நேரத்தில் கர்த்தாவை நான் என்ன செய்யட்டும் சொல்லி இருக்கும்போது 17ஆம் வசனத்திற்கு வரும்போது அதே சங்கீதக்காரன் சொல்கிறான், கர்த்தாவே சிறுமைப்பட்டவர்களுடைய வேண்டுதலை கேட்டிருக்கிறீர், அவர்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவீர். அதாவது ரொம்ப சங்கடப்பட்டு இவங்கெல்லாம் இப்படி இருக்காங்களே, நல்லா இருக்காங்களே, நான் இப்படி இருக்கிறேன் ஆண்டவரே, நான் மேலே இவ்வளோ அன்பாக இருக்கிறேன் என்று சொல்லி தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தும் பொழுது அவன் தன்னுடைய இருதயத்தில் சொல்லப்பட்ட காரியத்தை கூட சொல்லுகிறான். என்னவென்று கேட்டால், கர்த்தாவே, ஆண்டவரை குறித்து அவனுடைய நம்பிக்கை வெளிப்படுத்துகிறான். கர்த்தாவே சிறுமைப்பட்டவருடைய வேண்டுதலை நீர் கேட்டிருக்கிறீர், கேட்பீர்ல கேட்டிருக்கிறீர். சிறுமைப்பட்டவர்கள் எங்கிருந்து கூப்பிட்டாலும் அந்த சத்தத்துக்கு செவி கொடுக்கிற ஒரு நல்ல ஆண்டவர் தான் நானும் நீங்களும் ஆராதிக்கிற ஆண்டவர். அதை செய்து கேட்டு அவர்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவீர். இருதயம் ஸ்திரப்பட்டிருக்கிறது நல்லது என்று வேதத்தில் சொல்லியிருக்கிறது. இருதயம் அங்கும் இங்கும் அலையக்கூடாது. இருதயம் தேவனை நோக்கி அமர்ந்து இருக்கணும், தேவனை நோக்கி காத்திருக்கணும். அப்படி செய்யும் பொழுது சிறுமைப்பட்டவருடைய வேண்டுதலை கேட்டிருக்கிறீர், அவர்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவீர். இந்த காலை வேளையில தேவனாகிய கர்த்தர் நம் ஒவ்வொருவருடைய இருதயங்களை ஸ்திரப்படுத்துவாராக. எபிரேயர் 13:9 சொல்லியிருக்கு, பலவிதமான அந்நிய போதனைகளால் அலைப்புண்டு திரியாதிருங்கள். இதுதான் ஏற்படுகிறது. மற்றவர்கள் நல்லா இருக்கிறாங்களே, நம்ம ஏன் இப்படி இருக்கணும்னு நினைக்கும் போது பலவிதமான போதனைகள் நம்மை அலைப்புண்டு திரிய வைக்கும். போஜன பதார்த்தங்களால் அல்ல, கிருபையினாலே இருதயம் ஸ்திரப்படுகிறது நல்லது. Praise the Lord. அப்ப நம்முடைய இருதயம் எப்படி ஸ்திரப்படும்? கர்த்தர் நம்மை ஸ்திரப்படுத்துகிறார். அந்த ஸ்திரப்படுத்துதலை அவர் எப்படி செய்கிறார்? கிருபையினாலே இருதயம் ஸ்திரப்படுகிறது நல்லது. நம்முடைய இருதயம் ஸ்திரப்படணுமானா அவருடைய கிருபை இல்லாமல் ஒண்ணுமே நடக்காது. அவை காலைதோறும் புதியது என்று அடிக்கடி நாம் கேட்கிறோம். அந்த புதிய கிருபையினாலே நம்முடைய இருதயங்கள் ஸ்திரப்பட, அங்கும் இங்கும் அலையாதபடி, இருதயத்தை அலைவிடாதபடி ஸ்திரப்பட்டிருக்கத்தக்கதாக இந்த நாளிலே திங்கட்கிழமை காலையிலே உங்களுக்கும் எனக்கும் தேவனாகிய கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலையில தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். எங்களுடைய இருதயம் கர்த்தாவை அலைசடிப்படக்கூடாது. நாங்கள் இருதயத்தை அலைய விடக்கூடாது. அந்த இருதயம் பாதுகாப்பாக இருக்கணும். அந்த இருதயத்தை கர்த்தாவே நீர் ஸ்திரப்படுத்துவீர் என்று அறிந்து உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கிருபையினாலே இருதயம் ஸ்திரப்பட்டிருப்பது நல்லது. அதை நீர் எங்களுக்கு இந்த காலை வேளையிலே செய்ய போகிறீர் என்று அறிந்து உமக்கு நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் கர்த்தாவே நீர் ஸ்திரப்படுத்துவீராக, அசையாதிருக்க பண்ணுவீராக, நெகிழ விடாதிருப்பீராக. தேவ கரங்களில் உமது பிள்ளைகளை மறைத்துக் கொள்வீராக. நீர் அப்படி செய்து கொண்டிருக்கிறதற்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிருபையினாலே உங்களுடைய இருதயம் ஸ்திரப்படுவதாக. ஏனென்று கேட்டால், சிறுமைப்பட்டவருடைய விண்ணப்பத்தை கேட்டு அவருடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்துகிற கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.